Hi friends, welcome to Teachers IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th standard physics second வால்யூமில் இருக்கிற 1 மார்க் புக் பேக் கொஷினுடைய 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். செவன்த்துக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் செவன்த் லெசன் பருப்பொருளின் பண்புகள். பேஜ் நம்பர் 49 எடுத்துக்கோங்க. பருப்பொருட்களின் பண்புகள், பருப்பொருளின் பண்புகள். இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 90 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், எக்ஸ் மற்றும் ஒய் என்ற இரு கம்பிகளை கருதுக. எக்ஸ் கம்பியின் ஆரமானது ஒய் கம்பியின் ஆரத்தை போல 3 மடங்கு உள்ளது. அவை சமமான பளுவால் நீக்கப்பட்டால் ஒய்யின் மீதான தகைவு, அதாவது கொஷின் என்னென்னா எக்ஸ் மற்றும் ஒய் என்ற இரு கம்பிகளை கருதுக. எக்ஸ் கம்பியின் ஆரமானது ஒய் கம்பியில் ஆரத்தை போல 3 மடங்கு உள்ளது. அவை சமமான பளுவால் நீக்கப்பட்டால் ஒய்யின் மீதான தகைவு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி எக்ஸின் தகைவை போல் 9 மடங்கு. எக்ஸின் தகைவை போல் 9 மடங்குன்றாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு கம்பியானது அதன் தொடக்க நீள்பாதை போல 2 மடங்கு நீட்டப்பட்டால் கம்பியில் ஏற்பட்ட திரிப்பு. கொஷின் என்னென்னா, ஒரு கம்பியானது அதன் தொடக்க நீள்பாதை போல 2 மடங்கு நீட்டப்பட்டால் கம்பியின் ஏற்பட்ட திரிப்பு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி 2. தேர்ட் கொஷின், ஒரே பொருளால் ஆன 3 கம்பிகளின் பளு நீட்சி வரைபடம் படத்தில் காணப்பட்டுள்ளது. கீழ்கண்டவற்றுள் தடிமனான கம்பி எது? கீழ்கண்டவற்றுள் தடிமனான கம்பி எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், இது பளு, இது நீட்சி, கம்பி 1, இது கம்பி 2, இந்த கம்பி 3 இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ கம்பி 1 தான் தடிமனான கம்பி. அடுத்தது நாலாவது கொஷின், கொடுக்கப்பட்ட ஒரு பொருளுக்கு விரைப்பு குணமானது யாங்கு குணத்தில் 1/3 பங்கு உள்ளது. அதன் பாய்ச்சை விகிதம் வந்துட்டு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி 0.5. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். 2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு சிறிய கோளம் பாக்கியல் தன்மை கொண்ட திரவத்தில் விழுகின்ற பாக்கியல் தன்மை கொண்ட திரவத்தில் விழுகின்றது. பாக்கியல் விசையால் வெப்பம் உருவாகிறது. கோளம் அதன் முற்று திசைவேகத்தை அடையும் போது வெப்பம் உருவாகும் வீதம் எதற்கு நேர்த்தகவில் அமையும்? எதற்கு நேர்த்தகவில் அமையும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி 2.2 பவர் 5. அடுத்தது சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். ஒரே பருமனை கொண்ட இரு கம்பிகள் ஒரே பொருளால் ஆனது. முதல் மற்றும் இரண்டாம் கம்பிகளில் குறுக்குவெட்டு பரப்புகள் முறையே ஏ மற்றும் 2A ஆகும். எஃப் என்ற விசை செயல்பட்டு முதல் கம்பியின் நீளம் டெல் எல் அதிகரிக்கப்பட்டால் இரண்டாவது கம்பியை அதே அளவு நீட்ட தேவைப்படும் விசை யாது? டெல் எல் அதிகரிக்கப்பட்டால் இரண்டாவது கம்பி அதே அளவு நீட்ட தேவைப்படும் திசை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி 4. அடுத்தது ஏழாவது கொஷின் பாருங்கள். வெப்பநிலை உயரும் போது திரவம் மற்றும் வாயுவின் பாகுநிலை முறையே. கொஷின் என்னென்னா, வெப்பநிலை உயரும் போது திரவம் மற்றும் வாயுவின் பாகுநிலை முறை என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி குறையும் மற்றும் அதிகரிக்கும். அடுத்தது எட்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு முழு திண்ம பொருளின் யங்குணகம். ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி முடிவிலி. எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் முடிவிலி. அடுத்தது நைன்த் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது ஸ்கேலர் அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது ஸ்கேலர் அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி தகைவு. அடுத்தது 10th question, கம்பியின் வெப்பநிலை உயர்த்தப்பட்டால் அதன் யங்குணகம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி குறையும். அடுத்தது 11th question, மாறா பருமன் வி கொண்ட தாமிரம் எல் நீளமுள்ள கம்பியாக நீட்டப்படுகிறது. இந்த கம்பி எஃப் என்ற மாறா விசைக்கு உட்படுத்தப்பட்டால் உருவான நீட்சி டெல் எல் ஒய் ஆனது யங்குணத்தை குறைத்தால் பின்வரும் வரைபடங்களில் எது நேர்கோட்டாகும்? ஒய் ஆனது எங்குணத்தை குறைத்தால் பின்வரும் வரைபடத்தில் எது நேர்கோட்டாகும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி டெல் எல் எதிராக எஃப். அடுத்தது 12வது கொஷின் பாருங்கள். ஒரு திரவத்தின் ஆர் ஆரமுள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கோளத்துகள்கள் ஒன்று சேர்ந்து ஆர் ஆரமும் வி பருமன் கொண்ட ஒரே திரவத்துளியாக மாறுகிறது. திரவத்தின் பரப்பு இழுவிசை டி எனில் ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி ஆற்றல் equal to 3 VT 1 by R minus 1 by R வெளியிடப்பட்டது. இது 12வது கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 13வது கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட நான்கு கம்பிகளுள் ஒரே பொருளால் ஆனவை ஒரே இழுவிசை செலுத்தப்பட்டால் இவற்றுள் எது அதிக நீட்சியை பெறும்? கொஷின் என்னென்னா, கீழ்கண்ட நான்கு கம்பிகளில் ஒரே பொருளால் ஆனவை ஒரே இழுவிசை செலுத்தப்பட்டால் இவற்றில் எது அதிக நீட்சி பெறும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ நீளம் ஈக்குவல் டு 200 சென்டிமீட்டர், விட்டம் ஈக்குவல் டு 0.5 மில்லி மீட்டர். அடுத்தது 14வது கொஷின் பாருங்கள். ஒரு பரப்பை ஒரு திரவத்தால் ஈரமாக்கும் அளவு முதன்மையாக சார்ந்துள்ளது. ஈரமாக்கும் அளவு முதன்மையாக சார்ந்துள்ளது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி பரப்புக்கும் திரவத்திற்கும் இடையே உள்ள நேர்கோணம், சேர்கோணம். பரப்பிற்கும் திரவத்திற்கும் இடையே உள்ள சேர்கோணம். அடுத்தது 15வது கொஷின் பாருங்கள். மாறுபட்ட குறுக்கு வெட்டு பரப்பு கொண்ட ஒரு கிடைமட்ட குழாயில் நீரானது 20 சென்டிமீட்டர் குழாயில் விட்டமுள்ள ஒரு புள்ளியில் 1 மீட்டர் எஸ் அடுக்கு -1 திசைவேகத்தில் இருந்து 1.5 மீட்டர் எஸ் அடுக்கு -1 திசை வேகத்தில் செல்லும் புள்ளியின் குழாயின் விட்டமானது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி 16. அதனுடைய விட்டம் வந்துட்டு 16. நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.